சிபிஐ கையில் சிக்கிய ஆடியோ தொக்காக சிக்கிய புள்ளிகள். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமிக்கு புது நெருக்கடி. புதுச்சேரி சட்டமன்ற கூட்டம் நடந்து வரும் சூழலில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை அதிகாரிகளை சிபிஐ கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது ஆளும் அரசியல் வட்டாரங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் தலைமை பொறியாளராக இருப்பவர் தீனதயாளன். தனது மகள் திருமணத்திற்கு அழைப்பிதழ் வைக்க காரைக்காலுக்கு சென்றார். செல்போன் டவர்களை வைத்து அவரது நடமாட்டத்தை கண்காணித்த சிபிஐ அதிகாரிகளும் தீனதயாளனின் வருகைக்காக முன்கூட்டியே காரைக்காலில் காத்திருந்தனர். முன்னதாக தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், ஒப்பந்ததாரர் இளமுருகு இடையே செல்போன் உரையாடல் விவரங்கள் அதிகாரிகளிடம் இருந்தன. அதுபோல் தீனதயாளன், சிதம்பரநாதன் இருவரும் கடந்த சில மாதங்களாக நெருங்கிய தொடர்பில் இருந்த முக்கிய புதுச்சேரி, காரைக்கால் அரசியல் புள்ளிகள் குறித்த தரவுகளும் சிபிஐ கையில் தேவையின்றி சிக்கியிருந்தது. இதனால் கடந்த சில மாதங்களாக சம்பந்தப்பட்டவர்களின் நடமாட்டங்கள் சேட்டிலைட் சிஸ்டம் மூலம் கண்காணிக்கப்பட்டும் வந்தன. திட்டமிட்டபடி அரசு காரில் காரைக்காலை அடைந்த தலைமை பொறியாளர் தீனதயாளன் கடற்கரை சாலையில் இருக்கும் பொதுப்பணித்துறை மாளிகைக்குள் நுழைய அங்கிருந்த செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் முன்னிலையில் ஒப்பந்ததாரர் இளமுருகு ரூபாய் 2 லட்சம் லஞ்ச பணத்தை நீட்டினார். பணம் கைமாறியதை உறுதி செய்து அறைக்குள் இருந்த ஒருவர் சிக்னல் தர அதிரடியாக அறைக்குள் இருந்த சிபிஐ அதிகாரிகள் மூவரையும் கைது செய்தனர். அறைக்குள் இருந்த பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள் சந்திரசேகர், மகேஷ், உதவி பொறியாளர் ரவிச்சந்திரன் மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்களையும் நள்ளிரவு வரை சிபிஐ அதிகாரிகள் குடைந்து எடுத்தனர். தொடர்ந்து புதுச்சேரி மூலக்குளத்தில் இருக்கும் தீனதயாளனின் வீடு, காரைக்கால் பட்டம்மாள் நகரில் இருக்கும் செயற்பொறியாளர் சிதம்பரநாதனின் வீடுகளில் சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள் பல கோடி மதிப்புள்ள நகைகள், சொத்து பத்திரங்கள், சேமிப்பு பத்திரங்கள், லட்சக்கணக்கான ரொக்கம், லேப்டாப், செல்போன்கள், மெமரி ஹார்ட் டிஸ்கள் போன்றவற்றை கைப்பற்றியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருமணம் நடத்துபவர்கள் நல்ல நாளில்தான் அழைப்பிதழ் தருவதற்கு செல்வார்கள். ஆனால் தீனதயாளனை அஷ்டமி என்றும் பாராமல் வற்புறுத்தி அழைத்தது யார்? அரசலாறு கெஸ்ட் ஹவுஸில் அறை ஒதுக்கியிருந்தும் தீனதயாளனை பீச் கெஸ்ட் ஹவுஸுக்கு எதற்கு வரவழைத்தனர்? எப்போதும் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் தான் அதிகாரிகள் கூட்டம் நடக்கும். இந்த மரபை மாற்றி தலைமை பொறியாளர் தீனதயாளனை பீச் கெஸ்ட் ஹவுஸில் ஒப்பந்ததாரர் இளமுருகனை சந்திக்க ஏற்பாடு செய்தது யார் என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன. தலைமை பொறியாளர் தீனதயாளன் டெல்லியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் தலைமை பொறியாளராக 7 வருடங்கள் பணியாற்றிய போதே அவர் மீது லஞ்ச புகார்கள் எழுந்து வந்தன. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் முயற்சியால் தான் தீனதயாளன் புதுச்சேரிக்கு மாற்றலாகி வந்துள்ளார். அரசு திட்டங்களை அமுல்படுத்துவதில் முதல்வர் ரங்கசாமிக்கு நம்பிக்கைக்குரிய அதிகாரியாகவும் தீனதயாளன் இருந்து வந்தார். தற்போது புதுச்சேரி சட்டமன்ற கூட்டம் நடந்து வரும் நிலையில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் மற்றும் செயற்பொறியாளர்களை சிபிஐ கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது ஆளும் என்ஆர் காங்கிரஸ் வட்டாரங்களில் அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. சட்டமன்ற கூட்டம் நடக்கும் இந்த வேளையில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமிக்கு அரசியல் ரீதியாக மத்திய அரசு உருவாக்கியிருக்கும் நெருக்கடி வளையம் என்றே சட்டமன்ற வட்டாரங்களில் விவாத பொருளாக இருக்கிறது. KARAIMURASU செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.